இதற்கு முன்னாடி அந்த நடந்திருக்கும் இல்லையா போர்கள்லாம், காஷ்மீரை அடிப்படையாக வைத்து நடந்த அப்பெல்லாமே கூட இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்தது.
Kashmir அடிப்படையாக வந்து நடந்த போர்கள் வந்து பெருசாக நடக்கலை. இது எல்லாமே காஷ்மீரை சுற்றி நடந்தது தான். இந்தியாவும் பாகிஸ்தானும் அடிச்சுக்கிட்ட போது லாகூர் வரலும் நம்ம போய் பிடிச்சிட்டோம். லாகூர் வரலும் பிடிச்சி லாகூர் போலீஸ் ஸ்டேஷனில் இந்தியா கொடி பறந்துருச்சு. அப்போ தான் தாஷ்கண்ட் ஒப்பந்தம், அயூப் கானும் லால் பகதூர் சாஸ்திரியும் தாஷ்கண்ட் அந்த ஊர் தான் நினைக்கிறேன். அந்த ஊரில் ஒப்பந்தம் பண்ணும்போது லால் பகதூர் சாஸ்திரி ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டார். அப்போ வந்து அவருடைய உடலை அந்த சவப்பெட்டியை தூக்கிட்டு போனது வந்து அயூப் கான் தூக்கிட்டு போனார். அதுக்கப்புறம் தான் அந்த இந்தோ pakistan war அப்படின்னு நின்றுச்சு. அப்போ தான் நான் வந்து குகநாதன் பெரிய எழுத்தாளர், சினிமா ப்ரொடியூசர் எல்லாம் இருக்கார், அவர் எழுதின போர்ப்பறைங்கிற ஒரு நாடகம் அவர் எழுதினார்.
பிசி குகநாதன்.
அந்த நாடகத்தை எங்ககிட்ட கொடுத்தாரு. அந்த நாடகத்தை நாங்கள் வந்து அரங்கேற்றி எல்லா அவார்டும் வாங்கினோம்.